எல்லோருக்கும் வணக்கம். EllamumPesuvom நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சமீபத்தில் பழமொழி களஞ்சியம் புத்தகத்தை படிக்க நேர்ந்துச்சு. அப்போ அதில் படிக்கும் பொழுது அதில் நிறைய பழமொழிகள், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாடுன்னு இல்லை, பரவலாக பல நாட்டு பழமொழிகள் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தது. அது என்னன்னு கேட்குறீங்களா? கடன். ஆமாம், இன்னைக்கு நம்ம பேச இருக்கிற விஷயம் கடனை பற்றி. கடன் ஒரு உலகளாவிய விஷயம். நாடு கடன் வாங்குது, தனி மனிதன் கடன் வாங்குறான், வங்கி கடன் வாங்குது, நிறுவனம் கடன் வாங்குது. ஆனால் இந்த கடன்கள் சரியாக திருப்பி செலுத்தப்பட்டுட்டா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் கடன்கள் நம்மளுடைய வாழ்க்கையை மொத்தமாக பல பேருடைய வாழ்க்கையை சூறையாடுது. அப்போ இந்த கடன்லேருந்து தப்பிக்கிறது எப்படி, இந்த கடனில் மாட்டிக்காமல் இருக்கிறது எப்படி, புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறது எப்படி, பழைய கடனை புது கடன் வாங்கி அடைக்காமல் ஒழுங்காக மாற்றிக்கிறது எப்படி, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை 3 பகுதியாக போடலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கடன் ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா, அதனால் முதல்ல இந்த பதிவில் கடன் பற்றிய பழமொழிகளை மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஏன் நம்ம கடன் வாங்குகிறோம், எங்கே வாங்குகிறோம், எப்படி திண்டாடுறோம் அப்படிங்கிறத ரெண்டாவது பகுதியில் பார்ப்போம். மூன்றாவது பகுதியில் எதெல்லாம் செஞ்சால் நம்ம கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நிறைவாக வாழ முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பதிவில் எல்லா பழமொழியை மட்டும் சொல்கிறேன். பல நாட்டு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது உலகளாவிய ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படிங்கிறது. அம்பானியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடன் இல்லாமல் நிறுவனத்தை நடத்த முடியறதில்ல, நாட்டை நடத்த முடியறதில்ல, வீட்டை நடத்த முடியறதில்ல. அப்படிங்கிற நேரத்தில் நம்ம எந்த அளவுக்குல கட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பழமொழியெல்லாம் சொல்கிறேன், கேளுங்க. கற்றலை விட கேற்றல் நன்று அப்படிம்பாங்க. இந்த பழமொழியெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது இந்த கடன் பிரச்சனை நம்ம மாட்டிக்க கூடாதுங்கிறதுல ஒரு உத்வேகம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுறது தான் ஒவ்வொரு பழமொழியாக சொல்கிறேன். கடனை கொடுத்து சண்டையை விலைக்கு வாங்கு, இது இந்திய பழமொழி. நோயாளியின் உணவும் கடன்காரன் வருமானமும் போல. அப்படின்னா நோயாளிக்கு என்னதான் உணவு கொடுத்தாலும் சரி, அவருக்கு போகிற இடம் தெரியாது, ஏன்னா நோய் அதை எடுத்துக்கும். அதே மாதிரி கடன்காரன் வருமானமும் கடனுக்கு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது இதுவும் ஒரு இந்திய பழமொழி தான். உண்டதும் குடித்ததுமே லாபம், மிஞ்சியதெல்லாம் கடனுக்கு போய்விடும், இதுவும் இந்திய பழமொழி. பட்டினி கிடத்தல் நண்பன், கடன் வாங்குதல் பகைவன் அப்படின்னு இதுவும் இந்திய பழமொழி தான். கண்ணீர் விடுவதால் கடன் அடையாது, இது ஜப்பானிய பழமொழி, தமிழாக்கம் செய்யப்பட்டது. யாத்திரை சென்றால்தான் தீரும், கடன் அடைத்தால் தான் தீரும், இது துருக்கிய நாட்டு பழமொழி. கையால் கொடுத்ததை காலால் வாங்க வேண்டும், அரேபிய பழமொழி. இது என்ன அப்படின்னா, கையால் கடன் கொடுத்துருவோம், திரும்ப பல தடவை போய் நடந்து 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 கேட்டு அந்த கடனை திரும்ப வாங்கணும், அது அரேபிய பழமொழி. அடகு வைப்பதை விட விற்றுவிடு, இதுவும் அரேபிய பழமொழி.
அதிகமாக கடன் வாங்குபவன் அதிகமாக இழப்பவன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டு பழமொழி. கடன் அடைப்பவன் தன் முதலை பெருக்குகிறான். ஒரு நிறுவனத்தில் நம்ம வந்து முதலீடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது கடன் வாங்கி அதிகமாக முதலீடு பண்ணியிருந்தால் அந்த கடனுக்கே எல்லா வரக்கூடிய லாபம்லாம் போயிட்டு இருக்கும். அதனால் அதிகமாக கடன் வாங்காமல் ஒரு நிறுவனத்தை நடத்தும் பொழுது, தொழிலை நடத்தும் பொழுது நமக்கு அது முதல் அதிகமாகிட்டே போகும் அப்படிங்கிற பழமொழி. குத்தகையிலும் வட்டிகளும் உறங்குவதே இல்லை. இது ஜெர்மானிய பழமொழி. கடன்களும் பாவங்களும் நாம் நினைப்பதை விட அதிகமாகவே இருக்கும். இது இங்கிலாந்து பழமொழி. நாட்பட்ட கடன் தீர்ந்து போன மாதிரி தான். நாட்பட்ட கடன் தீர்ந்து போன மாதிரி தான். இது வேல்ஸ் நாட்டு பழமொழி. கடன்களோடு வாழ்வதை விட இரவில் சாப்பிடாமல் படுப்பது நலம். இது எப்படி இருக்கு பாருங்க இந்த பழமொழி. கடன்களோடு வாழ்வதை விட இரவில் சாப்பிடாமல் படுப்பது நலம். இது செக் நாட்டு பழமொழி. செலுத்தாத கடன்கள் மன்னிக்க பெறாத பாவங்கள். செலுத்தாத கடன்கள் மன்னிக்க பெறாத பாவங்கள். நாம் உண்ணும் போது அதே தட்டிலிருந்து நம் கடன்களும் உண்ணுகின்றன. இதுவும் செக் நாட்டு பழமொழி தான். கடனை திருப்பி கொடுத்தவன் தான் மறுபடியும் கடன் வாங்க முடியும். இது ஹாலாந்து பழமொழி. கடன்காரர்களை விட கடன் கொடுத்தவர்களுக்கு நினைவு அதிகம். ஏன்னா கடன் வாங்கினவன் மறந்துடலாம், ஆனால் கடன் கொடுத்தவன் அதை நினச்சிக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறது இது ஸ்பெயின் நாட்டு பழமொழி. கடனாக 1000த்திற்கு விற்பதை காட்டிலும் ரொக்கமாக 800 பெறுவது மேல். கிரெடிட்ல விற்காதீங்க, கேஷ்ல வித்துருங்க அப்படிங்கிறாங்க. இது எந்த நாட்டு பழமொழினா சீன நாட்டு பழமொழி. பிறர் பணத்தால் நிரம்பியுள்ள பை காலியான பைதான். இங்கிலாந்து. வேற ஒருத்தன்டேருந்து கடன் வாங்கி அதை நம்ம பையில வச்சிருந்தா அது நம்ம பணம் இல்லை, அதனால அது காலியான பை தான். அதே மாதிரி உனக்கு சொந்த குதிரை ஒன்று இருந்தால் மற்றொன்றை கடன் வாங்கலாம். நம்மள்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் அதுக்கு மேற்கொண்டு கடன் வாங்கலாம், மொத்தமும் கடன் வாங்கினா பிரச்சனை அப்படிங்குது இந்த பழமொழி, இங்கிலாந்து பழமொழி. அடுத்த பழமொழி, கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். ஷேக்ஸ்பியர். இரவல் கொடுத்தது திரும்ப வராது, வந்தால் முழுதும் வராது, முழுதும் வந்தாலும் திரும்ப கொடுத்தவனுக்கு நமக்கும் தீரா பகை தோன்றும். இது ஸ்பெயின் நாட்டு பழமொழி. இதையே கம்பராமாயணத்தில் கம்பர் என்ன சொல்றாரு? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் லங்கை வேந்தன் அப்படிங்கிறார். கடன் பல கடன் இருக்கு, இங்கே இந்த கடனா வச்சுக்கிட்டு பேசணும்னா கடன் பட்டவன் எப்படி கடன்காரன் வந்து கேட்டா கலங்குவானோ அதே மாதிரி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் லங்கை வேந்தன். ராமனுடைய வரவை இருக்கும் பொழுது அப்ப கடன் பட்டவர் நெஞ்சம் போல் கலங்குறான் அப்படின்னு. அதே மாதிரி பார்க்காத உறவு கெடும், கேட்காத கடன் கெடும். இதுவும் இந்திய பழமொழி. இது மாதிரி பல பழமொழிகள் உலகளாவிய அளவில் இருக்குது. அதனால் கடன்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், அது இல்லாமல் வாழ்ந்தால் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பழமொழி வாயில தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அடுத்த 2 பகுதிகள் தனித்தனி பகுதிகளாக வெளியிடப்படும். நீங்கள் அதையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.